தீபாவளியில் உச்சத்தை தொட்ட தங்க விற்பனை 85,000 கோடிக்கு விற்பனையானதாக தகவல். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வெள்ளி விலையும் அதிகரிப்பு. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தீபாவளி பண்டிகையை ஒட்டி நாடு முழுவதும் 85,000 கோடிக்கு தங்கம் விற்பனையாகியுள்ளது. இந்தியா முழுவதும் ஒரே சீரான வரி விதிப்பை உறுதி செய்வதற்கு கடந்த 2017ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகம் செய்யப்பட்டது. இந்நிலையில் 5%, 12%, 18% மற்றும் 28% என 4 அடுக்குகளாக இருந்த GST கடந்த மாதம் 22ஆம் தேதி 5%, 18% என 2 அடுக்குகளாக மாற்றப்பட்டது. இது GST 2.0 என்றும் நாட்டு மக்களுக்கான தீபாவளி பரிசு என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார். இந்நிலையில் இது தொடர்பாக அண்மையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியதாவது: கடந்த செப்டம்பர் மாதம் GST குறைப்பால் நுகர்வோருக்கு நல்ல பலன் கிடைத்துள்ளது. Car, AC, washing machine, TV உள்ளிட்ட பொருட்களின் விற்பனை அதிகரிக்கும். பண்டிகை காலத்தில் மோட்டார் சைக்கிள், கார்கள், டிராக்டர்கள் விற்பனை வேகமாக உயரும். பிரதமரின் தீபாவளி பரிசு மக்களை முழுமையாக சென்றடையும். மேலும் உள்நாட்டு பொருட்களுக்கு மக்கள் முன்னுரிமை அளித்துள்ளனர். தற்சார்பு இந்தியாவின் வளர்ச்சிக்கு புதிய உற்சாகம் ஏற்பட்டுள்ளது. GST வரி குறைப்பின் பலன் மக்களுக்கு நேரடியாக சென்று சேரும் என்று கூறினார். அதற்கேற்ப இந்த ஆண்டு தீபாவளி விற்பனை நாடு முழுவதும் அதிகரித்துள்ளது. குறிப்பாக வட மாநிலங்களில் 5 நாட்களுக்கு தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தீபாவளிக்கு 2 நாள் முன்னதாக தந்தேரஸ் கொண்டாடப்படும். லட்சுமி தேவி அருள் கிடைப்பதற்காக இந்த 2 நாட்களில் தங்கம், வெள்ளி பாத்திரங்கள் புதிதாக வாங்கி வீட்டில் பூஜை செய்வது வழக்கம். அதன்படி இந்த 2 நாட்களில் தங்கம், வெள்ளி அதிகளவில் விற்பனையாகியுள்ளது. இதுகுறித்து அனைத்து இந்திய gem and jewellery domestic councillor தலைவர் ராஜேஷ் ரத்தோர் கூறியதாவது: இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தந்தேரஸ் காலத்தில் நாடு முழுவதும் 50 முதல் 60 டன் தங்கம் விற்பனையாகியுள்ளது. இதன் மதிப்பு சுமார் 85,000 கோடி. இது கடந்த ஆண்டில் விற்பனை தொகையை விட 35 முதல் 40% ஆகும். ஆனால் விற்பனையினான நகையின் அளவை பொறுத்த அளவில் கடந்த ஆண்டின் அளவிலேயே இருந்தது. இதற்கு கடுமையான விலை உயர்வே காரணம். தீபாவளி பண்டிகை முடிவில் தங்கம் விற்பனை 100 முதல் 120 டன் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று கூறினார். மேலும் இந்த ஆண்டு தங்கத்தின் விலை கடுமையாக உயர்ந்ததால் சிலர் வெள்ளி வாங்கினர். இதனால் வெள்ளியின் விற்பனை 2 மடங்கு அதிகரித்துள்ளது என்றும் கூறினார்.